Hello friends and viewers and subscribers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஆக்சுவலி நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கோம். மேபி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ். ஸோ பெரிய பையனுக்கு இப்போது ஓரளவுக்கு க்யூர் ஆகிடுச்சு. ஸோ ஓரளவுக்கு நார்மலாக இருக்கார், ஆக்டிவாக இருக்கார், ஒன்றும் விஷயம் இல்லை. இன்றைக்கி வந்து டிஸ்சார்ஜ் சொல்லியிருக்காங்க. மேபி ஒரு டூ ஓ கிளாக் எல்லாருமே கிளம்பிடுவோம். இன்னொரு என்ன ஃபீலிங் அப்படின்னா, சின்ன தம்பிக்கு வந்து லைட்டாக ஃபீவர் இருக்குது. ஸோ அவருக்கும் வந்து சிரப்பு எல்லாமே விட்டுட்ருக்கோம். மேபி சரியாயிடும்னு எல்லாமே வந்து வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக சரியாயிடும். டாக்டர்ஸ் வந்து அவரை செக் பண்ணார். கண்டினியூஸாக சிரப்பு அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாம் விட சொல்லியிருக்காங்க. விட்டால் தான் சரியாகும், இல்லை அவராக அட்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருந்தார். பட் இருந்தாலும் நம்ம சரியாயிடும்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கோம், கண்டிப்பாக சரியாயிடும். ஆக்சுவலி இப்போ எனக்கும் ஃபீவர் வந்துச்சு. நானும் ரொம்ப ஹெட்டேக் இருக்குது, காய்ச்சல் ஃபீவர் இருக்குது. ஸோ அதனால் ஒன்றும் முடியல. கண்டிப்பாக தனுஷ்குட்டி வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, நார்மல் ஆகிட்டார். அதுவே பெரிய சந்தோஷம். இதனாலே நமக்கு காய்ச்சல் சரியாயிடும் அவர் நல்லா இருந்தாவே. சரி, ஒய்ஃபு வந்துட்டு அவங்களும் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. என்னவா பண்ணிகிட்டு இருக்க?
நெப்ளைசர் வச்ச தம்பி பிடிக்கல, நான் வச்சுக்கிட்டேன்.
உனக்கா? தம்பி கேட்குற நெப்ளைசரை வந்து அவங்க வைக்கிறாங்களா? அது சரியாகுமா என்ன? அப்படி ஆகாதுல்ல. ஏன்னா எம்ஜி வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், நமக்கு வந்து அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஒரு நெப்ளைசர் தான் யூஸ் பண்ணணும். பட் நான் வச்சுக்கலாம்னு சொல்லி பிளானிங்கில் இருக்கேன். காஃப் வந்துகிட்டே இருக்குது, ஃபீவரு ப்ளஸ் வந்து கோல்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் வச்சுக்கலான்னு பிளானிங்கில் இருக்கேன். இல்லை அப்படின்னா வீட்டுக்கு போகும்போது வாங்கிட்டு போயிடலாம்னு சொல்லி பிளானிங்கில் இருக்கோம். ஓகேவா? சரண்குட்டி வந்து இங்கே, சரண்குட்டி அவர் செம்ம சேட்டை. அஞ்சு நாளாக வந்து காய்ச்சல் இருந்தாலுமே ரொம்ப சேட்டை பண்ணுறாரு இவர். அவங்க அண்ணனை பிடிச்சி அடிக்கிறது, விளையாடுறது, இதே வேலையாக இருக்கார் அவர். ஸோ நீங்கள் டிஸ்சார்ஜ்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் கண்டினியூஸாக த்ரீ டேஸ் வந்து ஆன்டிபயோட்டிக் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெய்லி ஹாஸ்பிட்டலுக்கு வரணும் போல் இருக்குது. ஒரு ஆஃப் அன் ஹவர் மார்னிங் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரும், ஈவினிங் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரும், அதான் த்ரீ டேஸ் வந்து கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க.
த்ரீ டேஸ்
அதாவது வந்து ஒரு ஒன் ஹவர் மட்டும் ஆன்டிபயோட்டிக். என்னம்மா பேச முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ என்னம்மா?
ஒன்றும் இல்லை.
ஆ ஸோ அதனால் வந்துட்டு ஓரளவுக்கு எல்லாமே சரியாயிடுச்சு, ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி நீங்களும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா ஆயிடணும், சரியாயிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ஃபுட் எதுவுமே செட் ஆகலை. ஸோ அதனால் வேறு வழியே இல்லை. வீட்டுக்கு போனாவே பாதி காய்ச்சல் வந்து நமக்கு சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு சரியாச்சுனாவே நமக்கு சரியாயிடுங்க. அது பெரிய ஒரு காய்ச்சல் வந்துச்சேன்னு சொல்லிட்டு ஒரு அது ஒரு கஷ்டம் இருக்கிறதுனால நமக்கு காய்ச்சல் வந்துடுது. ஸோ அதனால் வந்துட்டு அவங்களுக்கு சரியானாவே நமக்கு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நமக்கு சரியாயிடும். ஸோ அதுதான். அப்புறம் வந்து டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க.
த்ரீ ஒரு த்ரீ டேஸ் கண்டினியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பில்ஸ் வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவரில் பே பண்ணிவிட்டு உடனே கிளம்பிடுவோம். ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லா திங்ஸும் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ ஏதாவது மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலையும் ஒன் டைம் செக் பண்ணிக்கிறது நல்லது. சரி, திரும்ப போகணும் அப்படின்னா திரும்ப அதுக்காக வர வேண்டியதாக இருக்கும். ஆ சொல்லுங்கள்.
போயிடலாமா?
என்னது இது?
இது கொஞ்சம்
ஒன்றும் சாப்பிட்ற பொருள் இல்லைம்மா, இது வந்து ஆன்டிபயோட்டிக். அதை போய் இருந்து போய் என்ன பண்ண போகிற?
ஃபீவர் வந்தால் போட்டுக்கலாம்ல அங்கேயே.
அந்த லைனெல்லாம் நமக்கு வேணும் இல்லை. எங்கே போவ? நீயே ரெடி பண்ணிக்கிறியா? நான் வீட்டில் லைன் ரெடி பண்ணிக்கிறியா?
ம்,
எப்படி ரெடி பண்ணுவ?
இங்கே வந்து வாங்கிட்டு போயிடலாம்.
இங்கே வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு நீ இங்கே போட்டு போயிடலாமே.
ஏங்க தம்பிக்கு பாருங்க இவ்வளோ மெடிசன் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆமாம்மா, அது சாப்பிட்டா தானே ஓரளவுக்கு சரியாகும்.
ஆமாம், டிஸ்சார்ஜ் சாப்பிடக்கூடாது இது.
ஆ
டிஸ்சார்ஜ் பண்ணதுக்கப்புறம் த்ரீ டேஸ் வந்து ஆன்டிபயோட்டிக் வந்து போட்டுட்டு போகணும்.
வேறு வழியில் சொல்லியிருக்காங்களே, அதை கண்டினியூ பண்ணணும், அப்போ தான் தம்பிக்கு சரியாகும்.
ஆமாம், மறுபடியும் அந்த கை கையில் இருக்கிறதுல மூணு நாள் அப்படியே இருக்கணுமா.
கண்டிப்பாக இதுவும் அது கரெக்டாக இருக்க தான் செய்யும், வேறு வழி இல்லை. அப்போ தானே சரியாகும்.
அவ்வளோதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி நம்ம இன்றைக்கி வீட்டுக்கு கிளம்புறோம். இதே ஒரு பெரிய சந்தோஷம். போனாவே எல்லாருமே காய்ச்சல் சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா வேறு என்னமா சொல்லும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி நீங்களும் வேண்டிக்கோங்க எல்லாருக்குமே சரியாயிடணும் அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட்டு நாளையிலேருந்து கண்டிப்பாக வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye சொல்லுமா.